ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23/9/2024 29/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அது தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்கரம், மீனத்தில் ராகு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலிருந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது 23ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் தேய்பிறையில் பார்த்தாலேயானால் முருகனுக்கு விரதம் இருக்கிறதும், எதிராளிகள் பகையாளிகள் செய்வனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிறவாளுக்கு இந்த முருகனுக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக அது போகும். அது தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் இருந்தால்தான் அவள் வந்து எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது வந்து பொதுவாகவே வளர்பிறை சஷ்டியில் இருக்கிறது பெரிய விசேஷம். தேய்பிறை சஷ்டியில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கடன், உங்களுடைய அந்தஸ்து, பதவி இதெல்லாம் போனதெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் பண்ணேன்னா தேய்பிறையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இது பித்ருக்களினுடைய வாரம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதமே பித்ருக்களினுடைய மாதம். புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன். அதை தவிர வந்து புரட்டாசி மாதத்தின் பித்ருக்களின் தோஷத்தை பற்றியும் தனியாக வந்து ஒரு 15 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி வந்து மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு எந்த திதி நட்சத்திரம் தெரியாமல் அவங்க எப்போ போயிட்டாங்கன்றதும் தெரியாமல் எப்போ இறந்து போனார்கள்ன்றது தெரியாமல் இருந்ததே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மத்தியாஷ்டமியில் பண்ணுறது விசேஷம்.
நதிக்கரையில், கோவில் இதில் குளங்கரையில், இந்த மாதிரியான இடங்களில் பண்ணுறதும், அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குருக்களுக்கோ, அதை தவிர வந்து அந்தணர்களுக்கு இல்லைன்னா பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்களும், அதை தவிர வந்து அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. 26ஆம் தேதி அவிதா நவமி அப்படின்னு போட்டிருக்கும். அது வந்து விதவா நவமி. விதவா அப்படின்னா வந்து கணவனை இழந்தவர்கள். விதவா அப்படின்னா கணவனை இழக்காமல் சுமங்கலிகளாக இறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணம் அது. அது வந்து இந்த ஒரு நாள் வந்து சுமங்கலிகளாக வீட்டில் இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய திதி நாள். அதனால் விதவா நவமி அப்படின்றத பேச்சு மொழியில் வந்து அவிதா நவமி அப்படின்னு வந்துடுத்து. இதனால் வந்து பார்த்தாலேயானால் அந்த அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்களில் யாராவது சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. சனிக்கிழமையே வருது ஏகாதசி. இந்த புரட்டாசி மாதமே வந்து கோவிந்தா மாதம்னு சொல்லுவோம். வெங்கடேச பெருமாளுக்கு பெரிய உகந்த மாதம். அதுவும் ஏகாதசி வர்றது பெரிய விசேஷம். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன்னு சொல்லக்கூடியவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து உங்களுடைய அதாவது வர வேண்டிய விஷயங்களும் வராமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த சந்திராஷ்டமத்தில் தாக்கம் குறையிறதுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து அன்றைக்கி அதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும், புதுசான முயற்சியை எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்திலிருந்து வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான இந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல், பச்சரிசி இது வந்து அருகில் இருக்க கோவில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 23/9/2024 29/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸினுடைய நேம் அதை எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்னு தெரிவிக்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டு அந்த பேமெண்ட்டினுடைய ரெசீட் இல்லை UTR number போட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, அதாவது உங்களுடைய ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். We can நம்ம வந்து ஒரு இது ஆன்லைன்லேயும் இது பண்ணலாம். அது தவிர ஆஃப்லைனில் என்னை பார்க்க வரணும்னாலும் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சவா பாதி பேர் ஒரு 35-40 இயர்ஸ்லாம் இருக்கிறவாளுக்கு வந்து எந்த நட்சத்திர பாதம்னே சரியாக தெரியாமல் அவள் வந்து துலா ராசின்னு நினச்சின்னு இருக்கா, விருச்சிக ராசிக்காரளாக இருப்பாள், விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதம் நினச்சின்னு இருப்பா, 4ஆம் பாதமாக இருக்கும். அதனால் வந்து அந்த சந்தி பார்க்குறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கும். ரெண்டு அதாவது உடைந்த நட்சத்திரங்கள் வர இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தாலேயானால் முதல் பாதம் வரும்பொழுதும் சரி, அதாவது ஒரு நட்சத்திரத்தின் முதல் பாதம் வரும்பொழுதும் அது முந்தின நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதமாக கூட இருக்கக்கூடும். அதனால் நட்சத்திர சந்தி பார்த்து அதன் வழியாக செயல்படுறது மட்டும்தான் ஒரு நல்ல தீர்வு. நீங்கள் அனுப்புங்க, நான் உங்களால் எனக்கு முடிஞ்ச இதுவை வந்து உங்களுக்கு பண்ணுறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் அவர் குரு பகவான்றதுனால உங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் வந்து அதாவது அந்த இது ஹாரஸ்கோப் மாற்றிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதும் சூரியன் இருக்கிறதும் கேதுவோட சம்பந்தப்படுறதும் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றம். பொதுவாகவே கேது 5ஆம் இடத்துல இருந்தால் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 5ஆம் இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்த கலைச்சிருவார், பிரச்சனையை கொண்டு வருவார் அப்படின்னு. அப்படி இல்லை. கேது பகவானும் ராகு பகவானும் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தினுடைய அந்த ராசியினுடைய அதிபர் எந்த மாதிரி இருக்காருன்றதை பார்த்து தான் செய்வார். அதன் மூலியமாக பார்த்தேன்னா புதன் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக ஏது உண்டு. இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கிறது விசேஷம். சில சில செலவுகள் எல்லாம் வரும். இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவை பொறுத்தவரையிலும் பஞ்சமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. எல்லா வகையிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனாலும் சிறு சிறு பிரச்சனைகள் தொழிலில் இருந்தாலும், அதாவது உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவா மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் நிச்சயமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். லாபஸ்தானத்தில் போய் 11ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதி வந்து உங்களுடைய ராசியிலையும் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். 11ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் ராகு பகவான் இருக்கார். அபரிமிதமான யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக நல்ல செய்தி வரும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 23/9/2024 29/9/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து 24ஆம் தேதி காலை ஒரு 4, 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உச்சம் பெற்று போயிருக்கார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி உச்சம் பெற்று போகிறதுனால உங்களுடைய ராசியில் பெரிய ஏற்றம், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசரி யோகம், நினைத்த காரியத்தை நினைத்த இடத்தில் முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தையும் வந்து குரு பார்க்கறதும் சந்திர பகவானும் பார்க்கறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 24ஆம் தேதி காலை ஒரு 4:30 மணியிலிருந்து 26ஆம் தேதி மாலை, அதாவது இரவு ஒரு 10:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன், அதாவது செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திர மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய அமையிறது. அதனால் வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் மூலமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். எப்போ அப்படின்னா 26ஆம் தேதி இரவுலேருந்து, அதாவது 10:30 மணியிலிருந்து 29ஆம் தேதி காலை ஒரு 7, 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தான அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 29ஆம் தேதி காலை ஒரு 7 மணியிலிருந்து 1ஆம் தேதி மாலை ஒரு 4 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் 4ஆம் இடத்துல போகிறார். திக்பலம் அடையிறார். 4ஆம் இடத்துல சந்திரன் திக்பலம் அடையிறது விசேஷம். இருந்தாலும் சனியினுடைய பார்வை இருக்குது. வக்கரகதியான சனியினுடைய பார்வை இருக்கிறதும் குருவினுடைய பார்வை, அதாவது வக்கரகதியான சனியின் பார்வை இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த இது அவிதா நவமி வருது. ரிஷபராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த அவிதா நவமி, அவிதவா நவமியில் வந்து போய் அருகில் இருக்கக்கூடிய இந்த அம்மன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச வளையல் அந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் வந்து இந்த இந்த ஜவுளி கடை வச்சுருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த வளையல், இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்க, வெள்ளை நிற துணிகள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.